இரு கூம்புகளின் கன அளவுகளின் விகிதம் ரெண்டு is to மூணு மற்றும் அவற்றின் அடிப்பக்க ஆரங்களின் விகிதம் ஒன்று is to ரெண்டாகவும் இருந்தால் அவற்றின் உயரங்களின் விகிதம் என்ன வரும்? ஓகே, பாருங்க, கூம்பின் கன அளவு கொடுக்குறாங்க. ஓகே, கூம்பின் கன அளவு ஃபார்முலா என்ன வரும்? One by three pi r square h. One by three pi r square h. நீங்க விகிதங்கள் பேஸ் பண்ணி கொஸ்டின் வந்துட்டாலே இந்த ஒன் பை த்ரீ பைங்கிறது காமனானு. ஓகே, நம்பர்ஸ் தெரியல, அதை வந்து நம்ம போடவே தேவை கிடையாது. எங்க நம்மளுக்கு மாறும்? ஆரமும் உயரம் தான் மாறும். அப்போ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஆன்சரே பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ கன அளவு, கன அளவு எனக்கு எவ்வளோ? ரெண்டு is to மூணு. இதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து ஆரம், ஆரம் எனக்கு எவ்வளோ சொன்னாங்க? ஒன்று is to ரெண்டு. ஓகேங்களா? எனக்கு ஆரம் மட்டும் எனக்கு என்னன்னு பாருங்க, ஸ்கொயர் ஆகுதுங்களா? ஸோ அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணுங்க. ஓகே, ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் தான் போடணும். ஓகேவா? ஆரத்தை மட்டும் என்ன பண்ணணும்? ஸ்கொயர் பண்ணணும். கன அளவையும் அப்படியே தான் வச்சுக்குவேன், உயரத்தையும் அப்படியே தான் வச்சுக்குவேன். ஓகேங்களா? அப்ப ஆரம் எவ்வளோ? ஒன்று இஸ் ரெண்டுனா ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர்னு வச்சுக்கணும். ஓகே, அடுத்து உயரம் தான் நம்ம கேட்குறாங்க. எப்படி ஆன்சர் பண்ணா கிராஸ் மல்டிப்ளை. எப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்க. ரெண்டு ரெண்டு ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர் எனக்கு எவ்வளோ? நாலு. அப்போ ரெண்டையும் நாலையும் பெருங்க எவ்வளோ வரும்? எட்டு is to. அடுத்து மேல் வாக்கில் பெருங்க. ஒன்று ஸ்கொயர் ஒன்று தான், ஒன்றையும் மூணையும் பெருக்குனா மூணு. அப்போ ஆன்சர் வரும் எட்டு is to மூணு, ஆப்ஷன் செகண்டு. ஓகேங்களா? ஸோ புரியுதுன்னு நினச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்? கன அளவோட விகிதம் எழுதுறோம். அடுத்து என்ன பண்றோம்? ஆரத்தோட விகிதம் எழுதுறோம். எழுதிட்டு என்ன பண்றோம்? ஆரத்தை ஸ்கொயர் பண்றோம். ஏன்னா ஃபார்முலா ஸ்கொயருக்குனால ஆரத்தையும் நான் ஸ்கொயர் பண்றேன். ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர். ஓகேங்களா? இப்போ ஸ்கொயர் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணும்? ஃபர்ஸ்ட் கீழே பெருக்கும் கிராஸா, ரெண்டு ரெண்டு ஸ்கொயர். ஓகே, ரெண்டு ஸ்கொயர்னா நாலு. அப்போ ரெண்டு நாங்க ரெண்டு நாளா எட்டு. அடுத்து ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று, ஒன்று மூணா மூணு. அப்போ ஆன்சர் வரும் எட்டு is to மூணு.